புரட்டாசி மாத பிரதோஷத்தையொட்டி விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கர் கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலையேறி சென்று வழிபட்டனர். மலைப்பகுதியில் தங்குவதற்கும் நீரோடைகளில் குளிப்பதற்கும் பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். தென்காசி மாவட்டம் கிளாங்காடு கிராமத்தில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சேதமடைந்து எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் உள்ளது. அசம்பாவிதம் ஏதும் நிகழும் முன்பு நீர்த்தேக்க தொட்டியை இடித்துவிட்டு புதிய தொட்டி கட்டித்தர வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த ஏரியாவில் இந்த டேங்க் கட்டி 28 வருஷங்களுக்கு மேலே ஆச்சு. இது இப்போ எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுங்கிற நிலையில் இருந்துக்கிட்டு இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் குடியிருப்புகள் இருக்கிறதுனால இது எப்போ ராத்திரி மக்கள் நிம்மதியாகவும் தூங்கவும் முடியலை. அதே நேரத்தில் இது எப்போ விடிஞ்சு விழுமோங்கிற நிலையில் இருந்துக்கிட்டு இருக்குது. பல தடவை பல பேருக்கும் பல அரசு சம்பந்தமான அதிகாரிகளுக்கு தகவல் சொல்லியும் கூட இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
மதுப்புட்டிகளை பதுக்கிய வழக்கில் கைது செய்யப்பட்டு திருச்சி நடுவண் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த திராவிடமணி என்பவர் நேற்றிரவு நெஞ்சுவலி ஏற்பட்டு உயிரிழந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் திராவிடமணியின் சாவில் சந்தேகம் இருப்பதாக கூறி திருச்சி அரசு மருத்துவமனை முன்பு அவரது உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் அருகே தனியார் பேருந்தும் இருசக்கர ஊர்தியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் சட்டக்கல்லூரி மாணவி நிஷாந்தினி நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். அரியலூர் மாவட்டம் திருமழப்பாடியில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வெள்ளத்தில் சிக்கியவர்களை எவ்வாறு மீட்பது, முதலுதவி கொடுப்பது குறித்து பொதுமக்களுக்கு தீயணைப்பு துறையினர் செயல் விளக்கம் அளித்தனர். சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் சாலையின் நடுவே மின்கம்பிகள் பதிப்பதற்காக தோண்டப்பட்டிருந்த பள்ளத்தில் மகிழுந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. நல்வாய்ப்பாக விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படாத நிலையில் பள்ளத்திற்கான தடுப்புகளை முறையாக வைக்காததே விபத்துக்கு காரணமென அப்பகுதியினர் குற்றம் சாட்டினர்.